யாரு எருமைக்கு பனியன் போட்ட மாதிரி இருக்குது?
Hi, I makeup artist Brinda.
யார் நீங்க? ஓ, பிருந்தாவா?
நீங்க ஷாலினி மேம் கிட்ட இங்க ஒரு பொண்ணுக்கு அவார்ட் ஃபங்க்ஷனுக்கு மேக்கப் போடணும்னு சொல்லியிருந்தாங்களா?
ஆமா ஆமா, சொல்லியிருந்தோம். ஆனா அட்ரஸ கரெக்டா கண்டுபிடிச்சு அனுப்பி விட்டாங்களே, வந்திருக்காங்களா அவங்க?
யா யா இல்ல இல்ல, கார் மட்டும் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க.
அப்படியா?
அதுலயே நான் வந்துட்டேன்.
ரொம்ப நீளமா இருக்கே.
ஆத்தா, குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
விக்கா?
ஏய், நான் இதை கண்டிஷனர் ஷாம்பு எல்லாம் போட்டு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படியா? இல்லைன்னா நாரும்ல.
அப்படி இல்லைங்க, இத நான் வந்து அந்த மாதிரி ஹேர் ஃபால் ஆகாத அளவுக்கு நான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னேன்.
ஓ, நாங்களும் மெயின்டைன் பண்றோம், உள்ளதே போகுதே தவிர வெளியில வர மாட்டேங்குது. சரி, அது இருக்கட்டும். நீங்க தான் மேக்கப் போட்டு விட போறீங்களா?
ஆமாங்க, நான் தான் மேக்கப் ஆர்டிஸ்ட் பிருந்தா, பெரிய அளவுல ஃபேமஸ், கேட்டது இல்லையா?
நம்ம வெளியில அவ்வளவா போய் பழக்கம் இல்ல, அதனால கேட்டிருக்க மாட்டோம்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சரி வாங்க, உட்காந்துக்கிட்டே பேசலாம். என்ன மேக்கப் போடுவீங்க நீங்க?
ஐயோ, நீங்க முதல்ல பொண்ணை வர சொல்லுங்க, அவங்களுக்கு பார்த்துட்டு தான் எந்த மாதிரியான மேக்கப் போடணும்னு நான் டிசைட் பண்ணுவேன்.
அப்படியா? அப்ப நல்லா பாருங்க.
எங்க பொண்ணை கூப்பிடுங்க.
இந்த தாங்க நிக்கிறேன்.
மோசம் போயிட்டான் ஐயா, மோசம் போயிட்டான்.
என்ன பொண்ணு இருக்கும்னு சொன்னாங்க, பொண்ணு என்னன்னு தெரியாம ஒண்ணு வந்து நிக்குது.
வாங்க, வந்துகிட்டு உட்காருங்க, நேரத்தை கடத்தாம. இப்ப ஒண்ணுதானே எங்களை மொத்தம் தெரியாது. ஆமா, நீங்க உட்கார்றதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு கேட்கவா?
சொல்லுங்க.
உங்களுக்கு வயசு எத்தனை இருக்கும்?
எனக்கு 27.
27ஆ? சரி, ஏறி உட்காருங்க. 47 மாதிரி தெரியுது, நீங்க குறைச்சதேன்னு சொல்லுவீங்க. ஏறுங்க.
ஏன் உள்ள போயிருவாங்க. நாங்க மேக்கப் போடும்போது கண்ணு பட்டுரும், யாருக்கும் தெரியாம மறைமுகமா தான் நாங்க மேக்கப் போடுவோம்.
அப்புறம் நீங்க போட்டதுக்கு அப்புறம் நாங்க வெளியில வர முடியும்ல?
அது உங்க இஷ்டம். எங்க வேலை முடிஞ்சுன்னா நாங்க கிளம்பி போயிட்டே இருப்போம்.
ஆமா, போட்டது யாருன்னு தெரியாதுல்ல.
ஆமா, அப்படி இல்லைங்க, உங்க மேக்கப் முடிஞ்ச உடனே ஒரு பிரைடல் மேக்கப் எனக்கு இருக்குதுங்க.
அப்படிங்களா? சரி வாங்க.
நீங்க என்னை பத்தி என்ன நினைச்சிருக்கீங்க? பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் நான் தான் makeup man, sorry makeup woman.
என்ன உள்ள வான்னு சொன்னா நம்ம வீட்டுக்குள்ள போறவங்களுக்கு அது வீட்டுக்குள்ள போயிருச்சு. சரித்தே, காலையில தலைக்கு குளிச்சுட்டு கட்டவே இல்லை போல.
ஹலோ,
அப்புறம் என்ன உணர்த்திக்கிட்டே இருக்கிறீங்க ரொம்ப நேரமா?
இந்த ஹேர் ஸ்டைலுக்கு மட்டும் மொத்தம் எனக்கு 7000 ரூபாய் செலவு.
அடி ஆத்தி, எங்கிட்ட அரை மாசம் செலவு. நீங்க 7000 தலைக்கே போட்டிருக்கீங்க.
இதை விடுங்க, இது என்னங்க எந்த போட்டோலயுமே மேக்கப்பே பண்ணாம எடுத்து வச்சிருக்கீங்க?
எங்க வீட்டுக்காருக்கு நேச்சுரலா இருந்தா தான் பிடிக்கும். நான் அந்த பழக்கமெல்லாம் இல்லைங்க எனக்கு. எப்போ
ஓ, சில்லி கேர்ள்.
நான் சில்லி கேளெல்லாம் கிடையாது. எங்க வீட்டுல எப்பயாவது ஒரு கதை நாங்க சில்லி போடுவோம், சிக்கன் சில்லி.
என்னாச்சு? ஐயோ, அப்படி இல்ல, ரொம்ப குறும்பான பொண்ணுன்னு சொன்னேன்.
எங்க வீட்டுக்காரர் அவர்கிட்ட அடிக்கடி சொல்லுவாரு.
வீட்டுக்காரர் இருக்காரா?
இல்லங்க, அவர் போன நாளா தானே நீங்க வந்தீங்க.
எங்க வீட்டுக்கு எப்பவுமே யாராவது ஒருத்தர் வந்தாங்கன்னா அவர் இருக்க மாட்டாரு. இருந்தா எங்க பொழப்பு நாறிடும்ல.
ஐயோ, நல்ல வேளை அவர் இல்லாம போனது. இல்லாட்டி என் அழகுல மயங்கிட்டாருன்னா.
அவர் யார் அழகுக்கு மயங்க மாட்டாரு, ராமன். சரி, உட்காந்துக்கிட்டு போடுவோமா நின்னுக்கிட்டு போடுவோமா? எங்க உட்காருறீங்க?
எனக்கு ஒரு சேர் வேணும். சேர்ல நீங்க உட்காந்து, எனக்கு வேண்டாம், நீங்க உட்காந்துக்கிறதுக்கு ஒரு சேர் வேணும்.
ஆமா, நீங்க உட்காந்துக்கிட்டு அப்புறம் எப்படி எனக்கு மேக்கப் போடுவீங்க? அரை மணி நேரத்துல போடுங்க. சாயந்தரம் 4 மணிக்கு போகணும்னு சொன்னாங்க, இப்பவே ஆயிடுச்சு போலயே 3:30. அரை மணி நேரத்துக்குள்ள போட்டுருவீங்கல்ல?
உங்க முகரைக்கு 5 நிமிஷமே போதும்.
என்னங்க?
இல்ல இல்ல, உங்க பப்பியான முகத்துக்கு 5 நிமிஷமே போதும்னு சொல்ல வந்தேன்.
சரி, நான் ஒண்ணு கேக்குறேன். இந்த பக்கத்து தொங்குது, இந்த பக்கத்து முடிச்சு போட்டிருக்குதே, ஏங்க சாவி கோர்த்து விடுவாங்க? ஐயோ ஐயோ ஏய், யாரும் இல்லையே, மந்திரிக்கிற துண்ணூறு இருந்தா போட்டு விடலான்னு.
ஐயோ அப்படி இல்லைங்க, இது வந்து கர்லி ஹேர். அப்ப நான் சுத்தி வச்சிருந்தேன், சரியா சுருளல, முடிச்சு போட்டு வச்சிருக்கேன்.
ஓ, எங்க ஊர்ல இப்படி முடிச்சு போட்டுருந்துச்சுன்னா சாமிக்கு சடை புடிச்சிருச்சு, வாடா மொட்டை அடிச்சுடுவோன்னு கூட்டிட்டு போய் அடிச்சிட்டு வந்துருவாங்க.
அது உங்க ஊர்ல, இது எங்க ஊரு.
விரிச்சு விடுங்க, விரிச்சு விடுங்க. எங்க ஊருக்குள்ள அப்படி விரிச்சு போட்டு போனோம்னா இவன் எவடா ரோட்ல தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு வந்திருக்கா, விலங்காச்சிருக்கி அள்ளி மூடிட்டுருவாங்க.
ஐயோ, எங்க ஊர்ல அள்ளி முடிஞ்சிட்டு போனாதான் ஏய் லூஸ் ஹேர் விடு லூஸ் அப்படி சொல்லுவாங்க.
அது ஏதோ ஒரு லூசு சொல்லிருக்கும் போல, லூசு இருக்கு. சரி ஆகட்டும், நான் உட்கார்றேன் வாங்க. ஏன் நேரத்தை கிடப்பா. ஆத்தே, என்னங்க அப்படி போட்டுக்கிட்டு இருக்கீங்க? டைனிங் டேபிள் உடஞ்சா நீங்க வாங்கி கொடுப்பீங்க, நீங்க மேக்கப் போட்டு 3000 வாங்கிட்டு போயிருவீங்க. அதுக்கே என் புருஷன் நான் எவ்வளவு கத்துப்படணுமோ தெரியாது. அவ்வளவு கனமாவா இருக்கு? இல்லையே, வெயிட்டு தூக்காத.
என்ன மேம் சந்தடி சாக்குல 3000 சொல்லிட்டீங்க. 3000 ரூபாய்க்கு நான் அசிஸ்டன்ட்டுக்கே 3000 கொடுப்பேன் தெரியுமா உங்களுக்கு? 30,000 வாங்குறேன் நானு.
சாலினி மேம் எங்கள்கிட்ட அவ்வளவுதான் சொன்னாங்க, நீங்க அதுக்கு கூடனா வண்டியை கட்டிருங்க.
ஐயோ, நீங்க 3000 கொடுங்க, சாலினி மேம் கிட்ட நான் பாக்கி வாங்கிக்கிறேன். இந்த பாருங்க, மொத மொத கொண்டுட்டு வந்து மேக்கப் பாக்ஸ் வைக்கும் போது அப்படித்தான் வைக்கணும்.
ஓ அப்படியா?
ஆமா,
சரி, இந்த லோலாக்கு என்னங்க இப்படி நல்லா இருக்குதே மூக்குத்தி?
ட்ரெண்டுங்க.
ரெண்டா மூக்குக்கு கீழே என்னங்க அப்படி இருக்குது?
மூக்குக்கு கீழே புரியலையே.
மூக்குக்கு கீழே கருப்பு கலர்ல நீளமா வளர்த்து வச்சிருக்கீங்களே.
ஏங்க இப்பெல்லாம் அது ட்ரெண்டுங்க, எல்லாரும் வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
நல்ல வேளை நான் அந்த தவணை போகல. நான் ஒரு வாசம் கழிச்சு நானும் வளர்த்துக்க. வளர்த்தா எதுவும் குடுக்குறாங்களா?
காசெல்லாம் கொடுக்க மாட்டாங்க, அது ட்ரெண்டிங். ஆமா, அம்மி திரு பகவதி இருங்க, நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ஒண்ணும் வளரவே மாட்டேங்குது.
அம்மத்தினி பகவதியே மகாமகரி பகவதியே மகாமகரி பகவதியே மகாமகரி பகவதி. பிரார்த்தனை பண்ணிட்டு தான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யணும் மேடம்.
நடக்கட்டும்.
திரும்புங்க, இங்க வாங்க, முகத்தை காட்டுங்க.
நீங்க நினைக்கிற பொம்பளை நான் கிடையாது. நான் ரொம்ப டீசெண்டமான பொம்பளை. இப்படி எல்லாம் நினைச்சுக்கிட்டு தெரியாது என்கிட்ட.
ஐயே, இங்க பாருங்க, இந்தாங்க முதல்ல போய் பல்லு விளக்கிட்டு வாங்க.
எதுக்குங்க?
நாங்க எந்த இடத்துக்கு போனாலுமே அவங்க முதல்ல மேக்கப் போடுறவங்களுக்கு பல்லு விளக்கிட்டு சொல்லிடுவோம். ரொம்ப நேரம் பக்கத்துல நின்று நாங்க பாக்கணுமா?
எல்லாரும் விளக்குன பிரசையா எனக்கு குடுக்குறீங்க? எனக்கு வேணா, நாங்க காலையில நல்லா மவுத் வாஷ் போட்டு பல்லு விளக்கிட்டோம். நீங்க முத விளக்கிட்டு வந்திருக்கீங்களா?
நாங்க எல்லாமே விளக்கிடுவோங்க எப்பவுமே.
என்னங்க இங்க பெயிண்ட் அடிச்ச கடையில இருந்து பிரஷ் எடுத்துட்டு வந்த மாதிரி பறக்குது.
இங்க பாருங்க, நாங்க மேக்கப் போடுறது எங்களுடைய பொருளை வந்து நீங்க தப்பா பேசாதீங்க சொல்லிட்டாமா.
இல்ல தப்பா.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க மேக்கப் போடும்போது எங்க கையை நீங்க தொட்டு கும்பிடணும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
எங்க கையை தொட்டு கும்பிடணுமா?
எங்க கையை தொட்டு கும்பிடணுங்க.
என் முகத்தை கெடுத்துறாம நல்லா மேக்கப் போட்டு விடுங்க.
Okay okay.
வாங்குற 3000க்கு.
இங்க பாருங்க, உலக அழகிங்களுக்கே நான் தான் மேக்கப் போட்டு விடுவேன் தெரியுமா உங்களுக்கு?
முதல்ல ஃபேஸ் வாஷ் பண்ணுவாங்க மூஞ்சிய, அதுக்கப்புறமா இதெல்லாம் எடுப்பாங்க. நீங்க எடுத்த உடனே இதுக்கு போயிட்டீங்க டைரக்டா.
அப்படி இல்லைங்க, நீங்க முன்னக்கிட்டே முகத்தெல்லாம் கழுவி ஃப்ரெஷ்ஷா அழகா வச்சிருக்கீங்களேன்னு பார்த்தேன்.
என்னைக்குமே எல்லாரும் சொல்லுவாங்க, சாந்தா எப்பவுமே ஃபுல் மேக்கப்லயே இருக்கிற மாதிரி இருக்குன்னு கேட்பாங்க. அவங்களுக்கு எங்க தெரியும் என் முகமே என்னைக்கும் பிரசாத்தே இருக்கும்னு.
ஆமா ஆமா, நல்லா தூக்கத்துல கேட்டிருப்பாங்களே, கனவு விட்டு கண்டாங்களோ என்னமோ தெரியல.
என்னங்க இது சன்ஸ்கிரீமு நெகப்பாலிசுமா போட்டு கொண்டு வந்திருக்கீங்க?
இல்லங்க, கடையை வச்சவன் அப்படித்தான் வச்சிருப்பான் போல இருக்கு, தூக்கிட்டு வந்துட்டு அப்படியே. அங்க பாருங்க, எல்லாமே நேச்சுரல்ஸா தான் நான் பண்ணுவேன், பாத்துக்கோங்க. ஆமா,
நேச்சுரல்ஸ்க்கு போனா நாங்களே பண்ணிக்கிட்டு வந்துருவோமேங்க.
நேச்சுரல்ஸா நான் பண்ணுவேன். எந்த ஒரு பொருளுமே ஆர்கானிக் ப்ராடக்ட் மட்டும் தான் என்கிட்ட இருக்கும் மேடம்.
இழுவ வலுவா இருக்கு.
ஓ,
நான் எந்த ஆர்டிபிஷியல் ப்ராடக்ட்டுமே யூஸ் பண்ண மாட்டேன்னு தெரிஞ்சுக்கோங்க.
இந்த டசு புசு நீங்க எதுலயே ஒண்ணுல அமுக்குமா இருக்கிறதுல மொத்தத்துல அமுக்கிக்கிட்டு இருக்கிற.
எங்க எல்லா கலரும் கலக்கணுங்க ஃபர்ஸ்ட். என்னங்க ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் கிட்ட இப்படி எல்லாமா பிஹேவ் பண்ணுவாங்க? I was too scared.
இங்க பாருங்க, இந்த போற இப்ப நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறது 1000 கிடைக்குதா என்னமோ, நீங்க 500 ரூபா கொடுத்து இதுவே வாங்கிட்டு வந்துட்டீங்களே, இதுக்காவது ஓடுமா அது?
ஓடு ஓடு. ஹலோ, கண்ணை மூடுங்க. பழைய ஜோக்கு கை எடுத்துட்டு நீங்க கண்ணை மூடுங்க பாப்போம். இருங்க, மூக்குத்தி எப்படித்தான் உங்களுக்கு குத்துனாங்களோ, இத கூட பொறுக்க மாட்டேன்றீங்க.
என்னங்க கொதுகு வலைக்கு மருந்து அடிச்ச மாதிரி அடிச்சிருக்கீங்க. எங்க வீட்டு ஒற்றை எப்படி தாங்க நாங்க அடிப்போம்.
என்னது இது? ஃபவுண்டேஷன் எடுத்துட்டு வர மறந்துட்டேன். வெறும் இதுதான் இருக்குது, என்ன பண்றது?
கண்ணை திறக்கலாமா எப்படி?
இருங்க இருங்க, கவுண்டர
ஏங்க இது என்னங்க, இது எங்க வீட்டு பவுடர் மாதிரி இருக்குது.
உங்க வீட்டு போடுறாங்க.
எங்க வீட்டு பவுடரா?
இல்ல இல்ல, எல்லாம் ஒரே மாதிரியே இருக்குமா, நீங்க சும்மா இருங்க.
ரோஸ் பவுடர் தானே அடிப்பாங்க.
ஹலோ, நாங்க வந்து நீங்க குட்டியா ரோஸ் பவுடர் வாங்கி ஃபவுண்டேஷன் வச்சிருப்பீங்க. நாங்க பெரிய டப்பால தான் ஃபவுண்டேஷன் ரோஸ் பவுடர் எல்லாம் கலந்து வச்சிருப்போம். நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் மேடம்.
எங்க உங்களுக்கு எப்படி கண்ணு ரோஸ் கலர்ல இருக்கு இந்த சைடு இந்த சைடும், அந்த மாதிரி எனக்கும் இந்த சைடு இந்த சைடு ரோஸ் கலர்ல இருக்கணுங்க.
குங்குமம் தள்ளி அப்பிட்டாக்க ரோஸ் ஆயிர போகுது. இல்ல இல்ல, குங்கும பூ கலர்ல இருக்கிற ஒரு ப்ராடக்ட் இருக்கு, அதை வச்சீங்கன்னா சூப்பரா ஆயிடும் உங்களுக்கு.
எப்படியும் சாயந்தரத்துக்குள்ள நல்லா மேக்கப் போட்டு விட்டுருவீங்களா? போடுங்க படக்குன்னு.
காலையிலேயே அமிதாப் பச்சன் வீட்டுல என்ன கால் பண்ணாங்க, வந்து மேக்கப் போட்டுட்டு போங்கன்னு. கேட்டேன்னா நானு மும்பை வரைக்கும் போகணுமே அப்படின்னு நினைச்சிட்டு இங்க வந்தா இவங்களோட பெரிய ஓரியாடு லெவல்ல இருக்குது.
மும்பைக்கு போக வண்டி கூலி இருந்ததா தானே?
ஆமா, கையில கொட்டி அதை துடைக்கிறதுக்கு ஒரு கிளாத் எடுத்துக்கிட்டு இந்த அம்மா ஃபேஸ் ஃப்ரீயா தானே இருக்கு, கொட்டி விடுவோம்.
ஏங்க
இருங்க இருங்க, நல்லா மேல கம்மிங்க, வாய மூடுங்க. நல்லா அழகா இருக்கணுமா இல்லையா? அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. பாவின் மணி பழிவான் பணி மிசரி மணி மணி. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. செட் ஆகிக்கிட்டு இருக்குது, செட் ஆகுதுங்க.
அந்த போன் வருது போல உங்களுக்கு, அடிச்சு பேசிட்டு வாங்க படக்குன்னு.
போன் இல்லைங்க. அப்படியே செட் ஆயிட்டோம், அப்படியே இருங்க.
என்ன செட் ஆகட்டும்னா என்ன பெயிண்ட் அங்க பூசிருக்கீங்க?
அப்படி இல்லைங்க, முதல்ல இது வந்து உடம்போட முகத்தோட செட் ஆகணும்.
ஓ, உருக்கி ஊத்திருக்கீங்க.
ஓகே, then what price பேசி திறக்க கூடாது, கண்ணை திறக்க கூடாது.
திறக்கல திறக்கல, அங்கேதான் ஊத்தி மூடி வச்சிருக்கீங்க, எங்கிட்டு திறக்க? எங்க நல்லதா எடுத்து போடணும், என் முகத்துக்கு பார்த்த உடனே பளிச்சுன்னு இருக்கணும்.
ஐயோ சூப்பரா இருக்கும், பேசாம இருங்க. பாலான பாதை வரை.
நீங்க லிப்ஸ்டிக் கூட போடலாம், பாட்டை பாடுறத கொஞ்சம் நிறுத்துங்க, இல்ல நல்ல பாட்டை பாடுங்க.
பேசாம இருந்தா நீங்க தூங்கிடுவீங்க, நான் அப்படியே சாஃப்டா படுறேன்ல.
எங்க அரிக்குதுங்க?
ஐயோ, இந்த ப்ராடக்ட் விலை 800 ரூபாய்ங்க. ஏங்க இப்படி பண்றீங்க?
நீங்க சொல்லவே இல்லையே எனக்கு. அரிச்ச அப்புறம் நான் எப்படி சொரியிறது?
ஸ்டூபிட். சொரியாம இருங்க, ஏன்ட்ட சொல்லுங்க, நான் பண்ணி விடுறேன். ஐயோ, ப்ராடக்ட் எல்லாமே போயிடுச்சு.
நீங்க மூக்குக்குள்ள கொண்டு வந்து இந்த பஞ்சை வச்சு நோண்டுனா அப்புறம் தும்பல் வராம என்ன பண்ணுவா?
சரி பேசாம இருங்க. பாய் ஸ்வெட்டிங். ஒரு ஏசி இல்லையா அந்த வீட்ல?
ஏசி எல்லாம் இல்லங்க எங்களுக்கு. நாங்க இருக்கிறது கூலிங்கான ஏரியாங்கிறதுனால ஏசி செட் பண்ணிக்கல.
ஓ,
வேணும்னா நல்ல ஸ்பீடுல ஒண்ணுல வச்சுக்கோங்க ஃபேனை.
ஒண்ணு இல்ல, நல்ல ஸ்பீடா?
அதுவே எனக்கு ரொம்ப குளிருங்க.
ஓகே, வந்த இடத்துல நம்ம இடத்துக்கு
ஐயோ, என்ன பண்றீங்க?
இருங்க, ஐப்ரோ பண்ணணும்.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு ஐப்ரோ ஆல்ரெடி நல்லா கட்டியா இருக்கும்.
ஹலோ, I am a makeup ஆர்டிஸ்ட்ங்க.
சரி போடுங்க தொலைஞ்சு.
நயன்தாராக்கு கூப்பிட்டாங்க, நான் போனேன்னா
ஐயோ சாமி, இவன் வேற.
அசிஸ்டன்ட் அனுப்பிட்டு அதை விட பெரிய ஒரு மேடத்துக்கு போடணும்னு இங்க வந்தா மேடம் மட்டுமே பெருசா இருக்கிறாங்க.
அவார்டு வாங்க போகும்போது யாரு நான் மேக்கப்னு கேட்டு எல்லாரும் தொல்லை பண்ணுவாங்க, பாத்துக்கிட்டே இருங்க.
ஆஹா.
இந்தருங்க, மேக்கப் எல்லாம் போட்டா கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா சைடுல எல்லாம் வேர்த்து ஊத்திருமா.
ஆ. ஓ, அதுக்கு நான் இடமே வைக்கலைங்க, எல்லாமே ஃபில் பண்ணிட்டேன், வேர்க்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை.
அந்த மாதிரி இது வேர்க்காதுல்ல?
A few minutes later.
அங்க போய் பாக்கி லிப்ஸ்டிக் என்ன நீங்க போட்டுக்குவீங்கல்ல? ஹலோ, எல்லாம் தூங்கிட்டியா?
முடிச்சிட்டேன் முடிச்சிட்டேன்.
லிப்ஸ்டிக் பத்தலாட்டி அங்க போய் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்குவீங்கல்ல?
போட்டுக்கிறேன். லிப்டிக் குடுத்துட்டு போங்க.
ஏங்க நீங்க அது கூட வாங்கி வைக்கலையா?
எங்களுக்கு அந்த பழக்கம் எல்லாம் இல்லைங்க. எங்க வீட்டுக்காரர் ஒண்ணு வாங்கிட்டு வந்தாரு, அதை போட்டுக்கிட்டு போனா வெத்தலை வச்சு மாதிரி இருக்குன்னு எல்லாரும் திட்டவும் போடுறது இல்ல இப்ப.
இங்க பாருங்க, என் உடம்ப நான் எப்படி மெயின்டைன் பண்றேன் பாத்தீங்களா? அந்த மாதிரி நீங்க உங்க உடம்ப மெயின்டைன் பண்ணுங்க.
சரிங்க, ட்ரை பண்றேங்க.
ம் ம்
ஏங்க என்னங்க இப்படி குனிஞ்சா கொட்டுது? அட என்ன கொட்டுது? எங்க ஊர்ல பாண்டி கோயில்ல போய் சாமி கும்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, சாமியாடி சாமியாடி பிடிச்ச துண்ணூரை பூசி இருப்பாங்க. குனிஞ்சோம்னா அந்த அக்கில பிடிச்ச கொட்டும்.
ஐயோ அப்படி இல்ல, நீங்க ஏன் குனிறீங்க? நிமிர்ந்தா இருங்க.
ஏங்க இப்படி யாராவது கொடுத்தா வணக்கம் இங்க மாதிரி வணக்கம் சொல்லும் போதெல்லாம் கொட்டுதுங்க. என்ன தாரா இருக்கிற மாதிரி?
ஐயோ அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது.
அப்படித்தான் தெரியும். கண்ணாடியை கொண்டாங்க, நான் பாக்க நீங்க என்ன வல்ல செஞ்சு வச்சிருக்கீங்கன்னு.
கண்ணாடியா?
ஐயோ, என்ன இப்படி கொட்டிக்கிட்டே இருக்கு? இங்க பாரு, இங்க பாருங்க. ஐயோ
தட்டாதீங்க, விலை கூடுதல் உள்ள ப்ராடக்ட்டுங்க இது. நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்.
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
பாருங்க.
என்னடி அது என்ன பண்ணி வச்சிருக்க? என்ன பண்ணி வச்சிருக்க? அப்படி முகத்தை நல்லா இருந்த மூஞ்சிய கெடுத்து வச்சிருக்கே நீ.
கூட ரெண்டு திட்டு கூட திட்டிக்கங்க, பேமெண்ட்ல கூட 1000 ரூபாய் குறைச்சுக்கங்க. நல்லா இருந்த மூஞ்சியை கெடுத்துட்டேன்னு மட்டும் சொல்லாதீங்க. அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல.
என்னடி மேக்கப் போட்டிருக்க? என்ன மேக்கப் போட்டிருக்க? மேக்கப் போடுறேங்கிற பேர்ல என் மூஞ்சியை கெடுத்து வச்சிருக்கீங்க. இப்ப ஏன் உதிர்ந்து கொட்டுதே? நான் மேக்கப் போய் அவார்டு வாங்கும்போது என்ன நிலைமையா இருக்குது? என்னடி இது? இது என்ன நல்லா இருந்த முடிய தூக்கி பேனா சொருகி வச்சிருக்கேன். உனக்கு கொண்டையாவது ஒழுங்கா போட தெரியுதாடி?
இங்க பாருங்க, அப்பதான் பேசாதீங்க. நான் வந்து எவ்வளவு பெரிய மேக்கப் ஆர்டிஸ்ட் தெரியுமா? எங்கெங்கயோ கூப்பிட்டாங்க, லண்டன்ல கூப்பிட்டாங்க, மும்பைல கூப்பிட்டாங்க, என்ன கர்நாடகால கூப்பிட்டாங்க, அங்கெல்லாம் போக
கால் துப்புறதுக்கு கூப்பிட்டு இருப்பாங்க உன்னைய. நல்லா இருக்க மேக்கப் ஆர்டிஸ்ட் பேர்களை கெடுக்கிறதுக்குனே உன்னைய மாதிரி ஜென்மங்க சிலதுக்கு தெரியுதுங்க.
சும்மா இருக்க. ரொம்ப இங்கிலீஷ்ல பேசுறாலே ரொம்ப டீசென்ட் ஆனவ நினைச்சிட்டு இருக்க. ஏரியாக்குள்ள வந்து பாரு, நீ ஒன்னே விட பெரிய பஜாரி யோசிக்க.
நீ பஜாரின்னு இப்பத்தி உனக்கு தெரியும். என்னைய பத்தி ஊருக்குள்ள கேட்டு பாரு. என் புருஷனே வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்கேன். நீ எம்மா தர ஒழுங்கா மேக்கப் போட தெரிஞ்சா பெட்டியை தூக்கிட்டு வீடு வீடா போகணும். உனக்கு தெரியல, தெரியலையேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு வீட்டுல இரு. இல்லன்னு
கையேறி என்ன நீ உனக்கு மட்டும் தான் முடி பிடிக்க தெரியுமா? நானும் பிடிப்பேன் நீ முடிய.
ஏண்டி உள்ள முடிக்கும் அப்பு முடிக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.